நகைச்சுவை நடிகராக நடித்து தற்போது ஹீரோவாக மாஸ் காட்டி வரும் நடிகர் சூரி ஹீரோவான பிறகும் நகைச்சுவை வேடங்களில் நடிப்பேன் என்று அண்மைய பேட்டி ஒன்றில் கூறியிருக்கிறார். சினிமா வாய்ப்புகள் தேடி மதுரையிலிருந்து சென்னை வந்தபோது பல்வேறு கஷ்டங்களை அனுபவித்த சூரி தங்குவதற்கு இடமில்லாமல் தவித்த போது அவரை ஆதரித்து தனது வீட்டிலேயே கவனித்துக் கொண்டவர் நடிகர் போண்டாமணி. இப்படி சினிமாவில் பல்வேறு சிரமங்களை தாண்டி வந்த நடிகர் சூரிக்கு தற்போது மதுரை மற்றும் சென்னையில் மட்டும் சூரிக்கு இரண்டு வீடுகள் உள்ளன. இது தவிர சென்னையில் பல பகுதிகளில் ரியல் எஸ்டேட்டில் பல கோடிகள் முதலீடு செய்யப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. மேலும் அவருக்கு ஒரு பிஎம்டபிள்யூ உட்பட மூன்று சொகுசு கார்கள் உள்ளன. இதேபோல சூரி தனது சொந்த ஊரான மதுரையில் தனது குடும்பத்தினரின் உதவியுடன் அம்மன் உணவகம் என்ற பெயரில் ஹோட்டலை நடத்தி வருகிறார். அந்த ஹோட்டலுக்கு அமோக வரவேற்பு கிடைத்ததால் சூரி மதுரையில் பல கிளைகளை தொடங்கி ஹோட்டல் தொழிலில் கொடிகட்டி பறக்க தொடங்கினார். நகைச்சுவை நடிகராக நடிப்பதற்கு ஒன்று முதல் இரண்டு கோடி வரை சம்பளம் பெற்று வந்த சூரி ஹீரோவான பிறகு தனது சம்பளத்தை மூன்று கோடியாக உயர்த்தியுள்ளார் என்று கிசுகிசுக்கப்படுகிறது. இன்று தனது சமூக வலைதள பக்கத்தில் ஒரு வீடியோவை வெளியிட்டு சுவர்களில் நிறங்களை பதித்தேன், இன்று திரையில் உணர்வுகளை பதிக்கிறேன் என்று குறிப்பிட்டிருக்கிறார். மேலும் அந்த வீடியோ பின்னணியில் அஜித்தின் விடாமுயற்சி பாட பாடல் ஒலிக்கிறது. இந்த வீடியோவை பார்த்த ரசிகர்கள் பலரும் சூரிக்கு ஆதரவாக கருத்துக்களை பதிவிட்டு வருகின்றனர். அப்படி அந்த வீடியோவில் என்னதான் இருக்குது என்று பார்த்தால், அந்த வீடியோவில் சூரி ஒரு ஹோட்டலில் தங்கியிருக்கும் எதிரே புதிதாக கட்டப்பட்டிருக்கும் பில்டிங் ஒன்றிற்கு பெயிண்டர் ஒருவர் சுவருக்கு பெயிண்ட் அடித்துக் கொண்டிருக்கிறார். அதனை வீடியோவாக பதிவு செய்த சூரி தான் சினிமாவுக்கு வருவதற்கு இதே வேலையை பார்த்து குறித்து நினைவு கூர்ந்த அவர், சுவர்களை ஓவியம் தீட்டும் ஓவியராக என் வாழ்க்கை தொடங்கினேன், இன்று நான் திரையில் உணர்ச்சிகளை வரைகிறேன், நாம் கனவு காண துணிந்தால் வாழ்க்கை நகர்கிறது என்று பதிவிட்டுள்ளார். இந்த ஒரு சம்பவம் வந்து சமூக வலைத்தளத்தில் ரொம்ப வைரலாக போயிட்டுருக்கு. சூரியோட இந்த நிகழ்ச்சி வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே வந்து ஆச்சரியத்தை கொடுக்குதுன்னு சொல்லலாம். சினிமா துறையில் சாதிப்பதற்கு நிறைய விஷயங்கள் தேவைப்பட்டாலுமே நம்ம நடிகர் சூரியோட வளர்ச்சி அமோக வளர்ச்சியாக இருக்குது. அதை தாண்டி ஒரு காமெடி நடிகனாக வந்து ஹீரோ வாரத்தில் சாதாரண விஷயமே கிடையாது. ஏன்னா காமெடி முடிஞ்ச காமெடியாக பார்த்துட்டு அடுத்தடுத்து ஹீரோ பார்க்கறது மக்கள்லாம் வந்து யோசிப்பாங்க. அந்த விதத்தில் சூரியை பற்றி சொல்லணும் அப்படின்னா பண்ணுற பர்ஃபார்மன்ஸ்லாம் வேறு லெவலில் இருக்குது. இந்த கலைஞனுக்குள்ளே இப்படி இருக்கா அப்படின்னு சொல்லி ஆச்சரியப்படுற அளவுக்கு மிகப்பெரிய விஷயங்களை பண்ணிட்டு இருக்காரு. சூரிய பற்றி உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். மறக்காம நம்ம சினி ஜங்ஷன் சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே.